வணக்கம். இன்றைக்கி செல்வி சமையலில் வெயிலுக்கு சுவையான கம்மங்கூழ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 2 கப் அளவுக்கு கம்பெடுத்து தண்ணியில் 5 நிமிஷம் அளவுக்கு ஊற வச்சுக்கோங்க. இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ வடிகட்டில் எடுத்து ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு தண்ணிலாம் வடிட்டும்னு எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி வடிட்டுன்னு எடுத்து இப்போ மிக்சி ஜாரில் போடுங்க. அது கொஞ்சம் குறுகுறுன்னு ஒரு 3 டைமில் போட்டு அரைச்சிக்கணும். இந்த மாதிரி குறுகுறுன்னு அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிட்டா கட்டி கட்டியாக இருக்கும் நம்ம கொட்டி கிளறும்போது. இப்போ தேவையான அளவு ஒரு 8 கப் அளவுக்கு தண்ணி. இப்போ தட்டு வச்சு மூடிடணும். தண்ணி நல்லா கொதித்து வரணும். இப்போ கொதிச்சு வந்துருச்சு. அடுப்பு கம்மி பண்ணி விட்டு கொஞ்சம் மொண்டு வச்சுக்கணும் தண்ணி 2 கப் அளவுக்கு. அடுப்பு கம்மியாக சிம்மில் வச்சுக்கணும், ஏன்னா கட்டி விழுந்து போயிடும். இப்போ அரைச்ச கம்பு வந்து கொட்டி நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். கட்டி விழுவாத கிளறணும். நல்லா கிளறிக்கிட்டே இருந்தோம்னா தான் கட்டி இல்லாத வரும். அடுப்பு கம்மி பண்ணிடணும், சிம்மில் வச்சுருங்க. இது நம்ம பாத்திரத்துலேயும் பண்ணிக்கலாம். நான் வந்து மண் சட்டியில் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ 2 கப் அளவு தண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, எடுத்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறி விட்டுறணும். இப்போ கொஞ்சம் ஊற்றி கிளறி விட்ருக்கேன். இன்னும் கொஞ்சம் வச்சுருக்கேன். 2 டைம் கூட ஊற்றிக்கலாம், அதனால் தப்பு இல்லை. தண்ணி நல்லா வேக வேக கொஞ்சம் தண்ணி இழுக்கும். பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது, சுடு தண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை தான் ஊற்றணும். அப்படியே எல்லா தண்ணியோடு கொட்டணும்னாக்கா கட்டி வந்துடும். அதுக்காக தான் கம்மியாக வச்சு கிளறது. 15 நிமிஷம் அளவுக்கு வேக விடணும். நம்ம அப்பப்போ கிளறிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சி போயிடும். இப்போ நல்லா கொஞ்சம் கட்டி ஆயிடுச்சு. அடுப்பு சிம்மில் வச்சு விட்டு ஒரு தட்டு வச்சு மூடி ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு வேக விடணும். 5 நிமிஷம் அளவுக்கு நல்லா வெந்து எடுத்து பார்த்தா சோறு கெட்டியாக இருக்கும். இப்போ 15 நிமிஷம் சோறு வெந்துருச்சு. அரை மணி நேரம் ஆற வச்சிடணும். நம்ம ஒரு தட்டு வச்சு ஒரு சந்தா விட்டு கூட பண்ணிக்கலாம். இப்போ அரை மணி நேரம் சாப்பாடு ஆறிடுச்சு. இப்போ இதை உருண்டை பண்ணி நம்ம தண்ணியில் மண் சட்டியில் போட்டாலும் சரி, பாத்திரத்தில் போட்டாலும் சரி போட்டுக்கலாம். இப்போ தண்ணியில் உருண்டை பண்ணி போட்டாக்கா காலையில் எழுந்திரிச்சா தயிர் விட்டு கரைச்சி குடிச்சிக்கலாம். 3 நேரமும் குடித்தா கூட உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.